இந்திய சமூகத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் சமூக தொடர்புத்துறை ஜேகோமின் கீழ் நண்பா எனும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசாங்க கொள்கைகள், அதன் முயற்சிகள், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள பல்வேறு தகவல்களையும் வாய்ப்புகளையும் இந்திய சமுதாயம், குறிப்பாக இளையோர் சமூகம் கண்டறிந்து பயன்படுத்திக் கொள்ள இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. Nadi Aspirasi Nasional Bersama Anak Muda, நண்பா எனும் தமிழ் வார்த்தையை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இத்திட்டம் மலேசிய மடானி குறித்த தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்றது. சுய வளர்ச்சி, மின் திறன்கள், இணைய பாதுகாப்பு மற்றும் அரசாங்க கொள்கைகளை புரிந்து கொள்வது போன்றவற்றில் இந்திய சமூகத்தினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நண்பாவின் முக்கிய இலக்காக உள்ளது. இத்திட்டத்தின் அறிமுக நிகழ்ச்சி ஒன்று வரும் ஜூன் 28ஆம் தேதி சனிக்கிழமை Kuala Lumpur Lembah Pantai IWK Eco Park தளத்தில் நடைபெறவிருக்கின்றது. காலை மணி 8 தொடங்கி மாலை மணி 4 வரை நடைபெறும் இந்நிகழ்ச்சியை தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் காலை மணி 9க்கு அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கின்றார். விளக்க கூட்டங்களுடன் பிள்ளைகளுக்கு வர்ணம் தீட்டுதல், பெரியோருக்கு புதையல் தேடுதல், அதிர்ஷ்ட குலுக்கல், ராமா மடானி விற்பனை என்று இன்னும் பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் இதில் பங்கேற்று பயன்பெற இந்திய சமூகத்தினரும் அரசு மற்றும் தனியார் துறைகளும் அழைக்கப்படுகின்றன.